தமிழ்நாட்டின் புவியியல் குறியீடுகள் GI tags in Tamilnadu. Salem துணி, சேலம் ஃபேப்ரிக். காஞ்சிப்பட்டு, காஞ்சிபுரம் சில்க். பவானி ஜமக்காளம். மதுரை சுங்குடி சேலைகள். கோயம்புத்தூர் ஈரமாவு அரவை பொறி, கோயம்புத்தூர் வெட் கிரைண்டர். தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ். நாகர்கோவில் கோயில் நகைகள், temple jewellery of Nagercoil. Thanjavur கலைத்தட்டு, தஞ்சாவூர் art plate. கிழக்கிந்திய தோல், ஈஸ்ட் இந்தியா லெதர். சேலம் வெண்பட்டு. கோவை கோர பருத்திப்புடவை. ஆரணி பட்டு. சுவாமிமலை வெண்கலச் சின்னங்கள். தீர்த்தமொழி உயரமான தேங்காய். தஞ்சாவூர் பொம்மை. நீலகிரி ஆர்த்தடாக்ஸ் தேயிலை. விருபாட்சி மலைவாழை. சிறுமலை மலைவாழை. மதுரை மல்லி. பட்டமடை பாய். நாச்சியார்கோயில் குத்து விளக்கு. செட்டிநாடு கோட்டான். தோடா எம்ப்ராய்டரி. தஞ்சாவூர் வீணை. தஞ்சாவூர் கலைத்தட்டு இலச்சினை. சுவாமிமலை வெண்கலச் சின்னங்கள் இலச்சினை. நாகர்கோவில் கோயில் நகைகள் இலச்சினை. மாமல்லபுரம் கல் சிற்பங்கள். ஈரோடு மஞ்சள். திருபுவனம் பட்டுப்புடவை. கொடைக்கானல் மலைப்பூண்டு. பழனி பஞ்சாமிர்தம். திண்டுக்கல் பூட்டு. கண்டாங்கி சேலை. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. கோவில்பட்டி கடலை மிட்டாய். தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு. அரும்பாவூர் மர வேலைப்பாடு. கருப்பூர் கலம்காரி ஓவியம்.
கள்ளக்குறிச்சி மர செதுக்கல்கள். கன்னியாகுமரி கிராம்பு. ரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம். ராமநாதபுரம் குண்டு மிளகாய். வேலூர் முள்ளுக்கத்தரிக்காய். மயிலாடி கல்சிற்பங்கள். மணப்பாறை முறுக்கு. ஊட்டி வரிக்கி. மானாமதுரை மண்பாண்டம். தைக்கால் ரத்தன் கைவினைப் பொருட்கள். சேலம் ஜவ்வரிசி. ஆத்தூர் வெற்றிலை. கம்பம் பன்னீர் திராட்சை. நெகமம் பருத்திச் சேலை. சோழவந்தான் வெற்றிலை. மார்த்தாண்டம் தேன்.